வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MT Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று 1000 பிறை கண்டவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. 1000 பிறையை கண்டால் பூர்ணாயுஸ். 120 வருடங்கள் அப்படிங்கிறது ஜோதிட பூர்ணாயுஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் 1000 பிறையை கண்டாவே அவங்களுக்கு பூர்ணாயுஸ்னு ஒரு ஜோதிட சாஸ்திரம் ஒரு விதி கூறுது. அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். அப்போ 1000 பிறை கண்டவர்கள் யார் அப்படின்னா, ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க 80 வருடம் 10 மாதங்கள் உயிரோடு இருந்துட்டா அவங்க 1000 பிறையை கண்டவர்கள் ஆவார்கள். அப்ப 80 வருடம் 10 மாதங்கள், 81 வருஷம் கூட கிடையாது. அப்ப 80 வருடம் முடிஞ்சு ஒரு 10 மாதம் அவங்க கடந்துட்டா அவங்க 1000 பிறையை கண்டவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு அவர்கள் இறந்தாலும் அடப்பு கிடையாது, தோஷம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்ப தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லுவோம், இறந்தவங்களுக்கு அடப்புன்னு சொல்லி. இந்த 80 வயது 10 மாதத்தை கடந்து இறந்து விட்டால் அவளுக்கு அடப்பு நட்சத்திரம் இறந்தாலும், குறிப்பா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாம் இருந்தால் 6 மாதம் அடப்பு, அது அடப்பு கிடையாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. பழைய நூலில் நான் படித்தது. இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. கண்டிப்பா ஜோதிடத்தில் அனுபவம் பெற்ற அனைவரும் இந்த விதியை நன்கு அறிவார்கள். அப்பா 1000 பிறையை கண்டவர்கள் யார் என்றால் 80 வயது 10 மாதத்தை கடந்தவர்கள். அவர்கள் இறந்தால் கண்டிப்பா தோஷம் கிடையாது. அவர்களுக்கு இந்த அடப்போ மற்ற திதி தோஷம், லக்கண தோஷம், ராசி தோஷம் எதுவும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த 80 வயது கடந்தவர்கள் 80 வருடத்திற்கு 960 பிறையை கண்டுருவாங்க. அப்ப 80 வருஷம் ஒருத்தர் உயிரோடு இருந்தா 960 பிறையை கண்டுருவாங்க. இதுல ஒரு சில வருடங்களில் 13 சந்திர கிரகணம் வரும். சந்திர தரிசனம் பார்க்கலாம். ஒரு சில வருடம் 12 தான் வரும், 13 கூட வரும். அதான் மழை மாதம்னு சொல்லுவோம். அப்படி வந்தாலும் அது கணக்கு தான். ஆகையால் 80 வருடத்தில் மேலும் 30 சந்திர தரிசனம் அதிகமாக நிகழும். அதையும் சேர்த்தால் 80 வருடத்தில் 990 சந்திர தரிசனம் வந்துருவாங்க. அப்ப 990 80 வருஷத்துக்கு வந்துருதா? அப்ப அங்கிட்டு இனி ஒரு 10 வேணும், அதுக்கு 10 மாசம். இதுதான் விதி.
80 வருடத்தில் 990 பிறைகளை கண்டு விடுவார்கள். அடுத்து ஒரு 10 மாசத்துல 10 பிறை, அப்ப 1000 பிறை. அதான் 80 வருஷம் 10 மாதத்தை கடந்தவர்களுக்கு இறந்தால் இந்த அடப்பு தோஷம் கிடையாது. அது பூரண ஆயுள். அவர்களை வழிபடலாம், அவர்கள் படத்தை வச்சு வழிபடலாம், அவர்களிடம் ஆசி பெறலாம். நல்லவங்களோ கெட்டவங்களோ யாராக இருந்தாலும். ஏன்னா இந்த பூமியில் வந்து அவ்வளோ காலம் இருக்கிறது ரொம்ப ரேர். அது இன்னைக்கு இருக்க உணவு முறையில் ரொம்ப ரேர். ஆனால் அந்த அளவுக்கு இருந்துட்டால் அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்து அப்ப 80 வயசுக்கு 990, அப்புறம் 10 மாதத்துக்கு 1000. அப்ப இந்த 1000 பிறையை கண்டவர்கள் வந்து பூரண வயதை கடந்தவர்கள். இப்போ சொல்லுவோம் 120 வயசு பூரண வயசு போகிறோம். 120 வயசுக்கு இன்னைக்கு இருக்க முடியாது சூழ்நிலை. அப்ப அந்த 80 வருடம் 10 மாத கணவர் பூரண வயதை அடைந்தவர்கள் ஆகிறார்கள். இவரிடம் நல்லாசி பெற்றால் நீங்கள் நன்றாக வாழலாம். அப்படி வந்து ஒரு விதி. அடுத்து தமிழ் வருடங்கள் என்பது 60 வருஷம், இதெல்லாம் தெரியும். ஒரு தலைமுறை என்பதும் 60 வருஷம்தான். ஆக ஒரு தலைமுறையை கடந்தவர் 60 வயது வரை வாழ்ந்தவர். 80 வயதை கடந்தவர் இரண்டாவது தலைமுறையில் வாழ்கிறார் என்று அர்த்தம். அதனால் முதல் தலைமுறையில் வாழும் மக்களுக்கு 80 வயதை கடந்தவர்கள் வழிகாட்டியாக திகழலாம். அதான் தாத்தா பாட்டி வழிகாட்டியாக இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அதனால் அவரிடம் ஆசி பெறுதல் நல்லது. அப்ப தமிழ் முறைப்படி 60 வயது வரை வாழ்பவர்களுக்கு ஒரு ஆயுள் காலம். அப்போ ஒரு தலைமுறை 60 வயசு. அப்ப 60 வயசு கடந்தவங்க 80 வயசு போயிட்டாங்கன்னா அந்த 60க்குள்ள இருக்கிறவங்க அவங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து 60 ஆண்டை கடந்தவர்கள் சமஸ்கிருதத்தில் சஷ்டியப்ப பூர்த்தி என்றும், 70 ஆண்டை கடந்தவர்கள் பீமரத சாந்தி என்றும், 80 ஆண்டை கடந்தவர்கள் சதாபிஷேகம் என்றும் அவங்க விழா கொண்டாடுவாங்க. அத்தகைய சதாபிஷேகம் காண அவர்கள் பிள்ளைகள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். அப்ப 80 வயசு வரைக்கும் அப்பா அம்மா வாழ்ந்து அந்த பிள்ளைகளும் அந்த வயசை கொண்டாட கலந்துக்கிட்டா பிள்ளைகள் ஆசி பெற்றால் அவர்களும் 80 வயது கடந்து விடுவார்கள் என்று அர்த்தம். இதுக்கு பேர் தாங்க 1000 பிறையை கடந்தவர்கள் வரலாறு. 1000 பிறையை கடந்தவர்களுக்கு மரணம் வந்தாலும் அவர்கள் பூரண ஆயுளை பெறுவார்கள், சிவபதத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அப்ப 1000 பிறையை கண்டதும் நம்ம வந்து ஒரு சிலர் 1008ன்னு சொல்லுவாங்க. 1000த்தை கலந்தாலே 1008 பேசிடும். அப்போ 1000 பிறையை கண்டால் அவர்களுடைய ஆசிகள், அவர்கிட்ட ஆசிகள் பெற்றால் வருங்கால சந்ததிகள் வளமாக வாழும் என்பது உறுதி. அதனால் இன்று முதல் நீங்கள் 80 வயது 10 மாதத்தை கடந்தவர்களிடம் ஆசி பெறுங்கள், நன்றாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.